நல்ல சினிமாக்களை நேசிக்கிற கொண்டாடுற எல்லா நெஞ்சங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அறிமுக இயக்குனர் ஆனந்த் நாராயண் டைரக்ஷனில் Santhanam நடிச்சிருக்கிற Inga Naan Thaan Kingu திரைப்படத்தோட விமர்சனம். இந்த படத்தோட கதை என்னன்னா, ஹீரோ Santhanam ரொம்ப நாட்களாக கல்யாணம் ஆகாம தனக்காக ஒரு பொண்ணு தேடிட்டு இருக்காரு. ஆனால் அவருக்கு பொண்ணே கிடைக்கல, யாருமே அவருக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. அதனாலேயே சீக்கிரம் கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவே அவரோட ஃப்ரெண்டு நடத்தக்கூடிய ஒரு மேட்ரிமோனி கம்பெனிலே வேலை பார்க்குறாரு. அவருக்கு அப்பா அம்மா இல்லை, சொந்த பந்தம்னு யாருமே இல்லை. ஆனால் நிறைய கடன் இருக்குது. ஏன்னா வந்து சொந்த வீடு இருந்தால் தான் பொண்ணு கொடுப்பாங்க அப்படிங்கிறதுக்காகவே தன்னோட ஃப்ரெண்டுக்கிட்ட 25 லட்ச ரூபாய் கடன் வாங்கி ஒரு வீடு வாங்கியிருக்காரு. அதனால இந்த கடனை அடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நல்ல வசதியான பணக்கார வீட்டு பொண்ணாக கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தேடிட்டு இருக்காரு. இந்த சமயத்தில் ஹீரோட கல்யாண புரோக்கர் என்ன சொல்றாருன்னா, ரத்னபுரி அப்படிங்கிற ஒரு ஜமீன் பங்களால அவங்களோட பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடிட்டு இருக்காங்க. அவங்க உங்களை மாதிரி தான் அப்பா அம்மா இல்லாத ஒரு பையனா பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளே அவர் அங்கே கூட்டிட்டு போறாரு. அங்கே போய் பார்த்தா அவங்க மிகப்பெரிய பணக்காரங்களா, பயங்கரமான பணக்காரங்களா இருக்காங்க. Santhanamத்துக்கு அந்த ஜமீன் வீட்டு பொண்ணு ரொம்பவே பிடிச்சி போயிடுது. அந்த ஜமீன் குடும்பத்துக்கும் Santhanamத்தை ரொம்பவே பிடிச்சி போயிடுது. ஜமீன் வழக்கப்படி மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருச்சுன்னா உடனே கல்யாணம் பண்ணிட்டு தான் வழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே அப்போவே உடனடியாக கல்யாணத்தை ரொம்ப கிராண்டாக ஜாம் ஜாம்னு நடத்தி முடிச்சிடுறாங்க. ஆனால் அந்த கல்யாணம் நடந்து முடிஞ்ச பின்னால் தான் Santhanamத்துக்கு ஒரு விஷயம் தெரிய வருது, அவர் ஏமாத்தப்பட்டிருக்காரு அப்படின்னு. இதுக்கு நடுவில் சென்னையில் பல இடங்களில் பாம்பு வைக்கிறதுக்காக ஒரு தீவிரவாத கும்பல் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு கதையும் ஒரு பாயிண்ட்ல சந்திக்குது. அதுக்கப்புறம் என்னாச்சு, ஹீரோவோட கல்யாண வாழ்க்கை என்னாச்சு, அந்த தீவிரவாதிகளோட பிளான் என்னாச்சு அப்படிங்கிற சுற்றி நகருது இந்த படத்தோட கதை. இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னா, முதல் பாசிட்டிவ் Santhanam அவர்களோட பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் டைமிங் காமெடி தான். இந்த படத்தில் Santhanam செம்ம ஃபார்மில் இருக்காரு. அவரோட ஒன்லைனர்ஸ், அவரோட வழக்கமான ஸ்டைலில் இருக்கக்கூடிய இன்சல்ட் காமெடிஸ், பாலசரவணனும் தம்பிராமையாவும் எப்பெல்லாம் அவரை டார்ச்சர் பண்ணுறாங்களோ அப்பெல்லாம் அவர் அடிக்கக்கூடிய கவுண்டர்ஸ், இது எல்லாமே பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. குறிப்பாக படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பல காட்சிகளில் தேட்டரே வெடிச்சு சிரிச்சது. விக்ரம் படத்தோட கிளைமேக்ஸ் சீனை மனோபாலா வச்சு ஒரு ஸ்பூஃப் ஒன்று பண்ணியிருப்பாங்க பாருங்க, அதெல்லாம் அல்டிமேட்டாக இருந்தது. அதே போல் இதுக்கு மேலே இதுதான் கதைன்னு நினச்சேன்னா செருப்பை சாணியில் முக்கி அடிப்பேன் அப்படின்னு சொல்கிறதாகட்டும், கட்டின புடவையோட பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வந்த மாப்பிள்ளையை பார்த்துருக்கேன், ஆனால் பனியன் ராயரோட மாமனாரை கூட்டிகிட்டு வந்த மருமகளை பார்த்துருக்கேன் அப்படின்னு கேட்குற சீன் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய காட்சிகள் ரசிக்கும்படியாக இருந்தது. கிளைமேக்ஸ் வரைக்குமே Santhanam மற்றும் தம்பிராமையா இடையிலான காட்சிகள் எல்லாமே ஒரு லாஃப்டர் ரேயாட்டாக தான் இருந்தது. ஆர்மி வந்த பின்னால் தானே என் பாடி எடுப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது இல்லை இல்லை ஸ்மெல் வந்தவனே எடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறது வரைக்கும் இந்த படத்தில் வந்து ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப வருஷம் கழிச்சு தம்பிராமையா அவர் வரக்கூடிய எல்லா காட்சிகளையுமே நம்மளை சிரிக்க வைக்கிறாரு. செகண்ட் ஹாஃப்ல நடுவில் பயங்கரமான லேக் இருந்தது. அங்கங்கே படம் அப்படியே நின்றுச்சு. அதுக்கப்புறமா கடைசி அரை மணி நேரம் 40 நிமிஷத்துல தான் தொடர்ச்சியாக சில காட்சிகளை நம்மளை சிரிக்க வைக்கிறாங்க. ஹீரோ கேரக்டர் போகிற காரை வந்து முனிஷ்காந்தோட கேங் ஃபாலோ பண்ணுற அந்த சீன் ஆகட்டும், ஹார்ன் அடிச்சாங்கல்ல அதான் ரிவர்ஸ் எடுத்துடும் அப்படின்ட்டு கூல் சுரேஷ் சொல்கிற சீன் ஆகட்டும், வீல் சேர்ல இருக்கக்கூடிய தாத்தா வந்து பெல் அடிக்கிற சீன், என்னடா இது உங்களெல்லாம் வந்து பேக்கரியில் பப்ஸு சமோசாலாம் விற்கிற மாதிரி கண்ணாடிக்குள்ள வச்சிருக்காங்க அப்படின்னு தம்பிராமையா கேட்கறதுன்னு இந்த மாதிரி நிறைய காட்சிகளில் கவுண்டர்ஸ் ரசிக்கும்படி இருந்தது. அதே போல படத்தோட ரைட்டர் எழுச்சூர் அரவிந்தன் படம் பார்க்குற ஆடியன்ஸோட மைண்ட் வாய்ஸை கேட்ச் பண்ற மாதிரி சில வசனங்கள் எழுதியிருக்காரு. படத்தோட டீம் அவங்கள அவங்களே கலாய்ச்சிக்கிறாங்க.
அதுக்கும் தியேட்டரில் நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. டே உங்களோட கிரிஞ்சு தாங்கலடா அப்படின்னு சொல்றது, இன்னும் எத்தனை படத்துல தான் இந்த மாதிரி பணத்தை வச்சே காமெடி பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கறது, அதுக்கப்புறம் விவேக் பிரசன்னாவை பார்த்து உன்னையெல்லாம் நம்பி யாரையா டபுள் ரோல் கொடுத்தது அப்படின்னு கேட்கறதுன்னு நிறைய காட்சிகள் ஃபன்னியாக இருந்தது. டி இமான் இசையில பாடல்கள் எதுவும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. இந்த படத்தோட பாட்டு எல்லாமே ரொம்ப சுமாராக தான் இருந்தது. ஆனால் பேக்ரவுண்ட் ஸ்கோர் கண்டிப்பாக இந்த படத்துக்கு ஒரு பெரிய பலமாக இருந்தது. இந்த படத்தோட குறைகள் என்னன்னா, முதல் மைனஸ் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப்ல ஏற்படுற தொய்வு தான். அங்கங்கே ஒரு சில காட்சிகள் தவிர இந்த படத்தோட முதல் பாதி பெருசாக எங்கேயும் போர் அடிக்கவே இல்லை. இன்ஃபேக்ட் இன்டர்வல் வரைக்கும் இந்த படம் போனதே தெரில அப்படின்னு கூட சொல்லலாம். நல்லா என்டர்டெய்னிங்காகவே கொண்டு போயிருந்தாங்க. ஆனால் இன்டர்வல் சமயத்தில் ஒரு ட்விஸ்ட் ஒன்று வருது. அங்கிருந்தே படத்தோட செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோ ஆயிடுது. செகண்ட் ஹாஃப் முழுக்கவே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு நல்ல காமெடி சீன் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் சிரிப்பே வராத மாதிரி 3-4 மொக்க சீனாக தொடர்ச்சியாக வருது. அந்த மார்ச் வரைக்கும் போய் பாடி எடுக்கக்கூடிய சீன்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே சிரிக்க முடிஞ்சாலும் கூட ஓவராலாக ரொம்பவே சுமாராக தான் இருந்தது. அந்த ஹாஸ்பிட்டல் போர்ஷன் முழுக்கவே ரொம்பவே இழுத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கடுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற Rolex, terrorist, police commissioner, body பல்ராமன்னு எங்கெங்கேயோ போகிற கதையில் ஒரு சில காட்சிகளில் மட்டும்தான் சிரிக்க முடிஞ்சுது. அதே போல் இந்த படத்தில் சில காட்சிகளில் சிஜி ரொம்பவே மோசமாக இருந்தது. உதாரணத்துக்கு படத்தோட தொடக்கத்தில் அந்த ஜமீன் மங்களாவை ஜப்தி பண்ணுற சீனில் ஜமீன் மங்களா முன்னால் நின்று பேசுகிற மாதிரி வரக்கூடிய அந்த சீனில் சிஜி ரொம்ப ரொம்ப மொக்கையாக இருந்தது, உறுத்தலாக தெரிஞ்சது. மொத்தத்தில் இந்த Inga Naan Thaan Kingu திரைப்படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு ஓகேவான காமெடி திரைப்படம். நிறைய சில்லியான காமெடிஸ் இருக்கக்கூடிய ஒரு படம். ஆனால் நிறைய இடங்களில் உங்களை சிரிக்க வச்சிருவாங்க. கண்டிப்பாக ஒரு தடவை இந்த படத்தை பார்க்கலாம். உங்களோட நேரத்துக்கும் காசுக்கும் ஒர்த்தான ஒரு படமாக இருக்கும். ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே இந்த படத்தை தேட்டரில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நிறைய சினிமாக்கள் பார்ப்போம், நிறைய நிறைய சினிமாக்கள் பற்றி பேசுவோம். நன்றி.